வணக்கம். நாளேடு செய்திகள். திருவள்ளுவர் அனைத்து மதத்திற்கும் பொதுவானவர். அதனால்தான் திருக்குறளை உலக பொதுமறை என்று சொல்கிறோம். வள்ளுவருக்கு காவி சாயம் பூசி அவரை பாஜகவினர் தான் அபகரிக்க நினைக்கின்றனர். கன்னியாகுமரியில் உள்ள சிறு குழந்தையை கேட்டால் கூட தெரியும் கலைஞர் தான் திருவள்ளுவர் சிலையை அமைத்தார் என்று. அது எப்படி வானதி சீனிவாசனுக்கு தெரியவில்லை? அதுதான் எனக்கும் புரியவில்லை, ஆச்சரியமாக உள்ளது என்று கூறினார் அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள். பெரியார் குறித்து சீமான் சர்ச்சையாக பேசியதை பற்றி கருத்து சொல்ல முடியாது. இது பற்றிடம் அவரிடம்தான் போய் கேட்க வேண்டும். சீமான் அம்பியாகவும் இருப்பார், திடீரென்று அந்நியனாகவும் மாறிவிடுவார். அதனால் அவரை கணக்கில் எடுத்து கொள்ளக்கூடாது. இறந்து போன தலைவர்களை பற்றி நாம் யாரும் பேசக்கூடாது. அவர்கள் வாழ்ந்து சரித்திரம் படைத்துவிட்டு சென்று விட்டனர். தேமுதிக தலைவராளர் பிரேமலதா அவர்கள் கூறியது. சட்டத்தை அமல்படுத்தும் அதிகாரிகள் தவறு இழைப்பவர்களாக மாறி குற்றவாளியாக இருந்தாலும் கூட அவர்களை மனிதத்தன்மையுடன் நடத்த வேண்டும். சிறை கைதிகளுக்கு எதிராக காட்டப்படும் கடுமையை ஊழலை ஒழிப்பதிலும் காட்ட வேண்டும். இரும்பை முதன் முதலாக பயன்படுத்தி இரும்பு காலத்தில் முன்னோடி என்று பெருமைப்படும் நேரத்தில் ஊழலை இரும்புகரம் கொண்டு ஒழித்து உலகளவில் முன்னோடியாக இருக்க வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து. நன்றி.